வணக்கம். தடத்தின் மதிய நேர செய்திகளுடன் இணைந்து கொள்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அஸ்வெசும இரண்டாம் கட்ட விண்ணப்பதாரர்களுக்கு வெளியான அறிவிப்பு. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. எரிபொருள் விநியோகம் தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு. வெள்ளத்தில் சிக்கியிருந்த முப்பத்தைந்து பேர் மீட்பு. ஜூன் மாதம் மின் கட்டணத்தில் ஏற்படவுள்ள மாற்றம், வெளியான அறிவிப்பு.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
நாட்டில் தொடர்ச்சியான எரிபொருள் விநியோகத்தை உறுதி செய்வதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் வார இறுதி விடுமுறை நாளான இன்றும் எரிபொருள் விநியோகம் இடம்பெறுவதாக அதன் தலைவர் டி ஜி ராஜகருணா ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார். எனினும் மூன்று சதவீத கழிவு கொடுப்பனவு பிரச்சினைக்கு இதுவரையில் உரிய தீர்வு எடுக்கப்படவில்லை என அந்த சங்கம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் நாடு முழுவதுமுள்ள சில எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நேற்று முன்தினம் முதல் நிலவிய வாகன வரிசைகள் நேற்று முதல் குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை கனியவள கூட்டுத்தாபனத்திற்கும் எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கும் இடையிலான தற்போதைய விநியோக ஒப்பந்தத்தின்படி எரிபொருள் நிரப்பு நிலையங்களின் உரிமையாளர்களுக்கு விற்பனை செய்யப்படும் ஒவ்வொரு லீட்டர் எரிபொருளுக்கும் மூன்று சதவீத கழிவு கொடுப்பனவு வழங்கப்படுகிறது. எனினும் நேற்று முதல் இந்த ஒப்பந்தத்தை நிறைவுறுத்துவதற்கு இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் நடவடிக்கை எடுத்திருந்ததுடன் குறித்த கழிவுத் தொகையை நிர்ணயிப்பதற்கான ஒரு புதிய முறைமையொன்றும் செயற்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நிரப்பு நிலையங்களுக்கான செலவு, எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு இடையிலான தூரம், மாதாந்த விற்பனை அளவு மற்றும் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் கடந்த ஐந்து வருட காலமாக பராமரிக்கப்படும் தரவு உள்ளிட்ட காரணிகளின் அடிப்படையில் எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் வகைப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையிலேயே அவற்றுக்கு வழங்கப்படும் கழிவு கொடுப்பனவின் அளவு தீர்மானிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவும் வறட்சி நிலைமை மற்றும் எரிபொருள் அடிப்படையிலான மின்சார உற்பத்தியின் அளவை பொறுத்து ஜூன் மாதம் மின்சார கட்டணத்தில் திருத்தம் செய்யப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் பரிந்துரையின் பேரில் நாட்டில் தற்போதைய விதிமுறைகளின்படி மின்சார கட்டண மாற்றங்கள் ஒவ்வொரு ஆறு மாதத்திற்கு ஒருமுறை மேற்கொள்ளப்பட வேண்டும் என இலங்கை மின்சார சபையின் பேச்சாளர் பொறியியலாளர் தம்பிக்க விமலரத்ன தெரிவித்தார். மின்சார உற்பத்தி செலவுகள் அதிகரிப்பு காரணமாக கட்டணம் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக மின்சக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி அண்மையில் குறிப்பிட்டிருந்தார். தற்போதைய வறட்சி காரணமாக நிலைமை கடினமாக இருப்பதாகவும் மே மாதத்தில் மழை பெய்யுமாயின் செலவுகள் குறையலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது எரிபொருளை கொண்டு மேற்கொள்ளப்படும் மின்சார உற்பத்தியின் அளவு வெகுவாக அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை எரிசக்தி அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் உதயங்க கோமாபாலா வருங்கால மின்சார கட்டண மாற்றங்கள் பற்றிய எந்த உத்தியோகபூர்வ முடிவும் எடுக்கப்படவில்லை எனவும் இது வானிலை நிலைமைகளை பொறுத்தே அமையும் எனவும் தெரிவித்துள்ளார்.
கிழக்கு, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. திணைக்களத்தினால் இன்றைய தினம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வடக்கு மாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்றும் அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தஞ்சு மில்லி மீட்டர் வரையான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை யாழில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் மழை காரணமாக இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த பத்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். சங்கானை பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட ஜே நூற்றி அறுபத்தாறு கிராம சேவகர் பிரிவில் இரண்டு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்த நிலையில் காணப்படுவதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஹிரிகட்டுவ ஓயாவின் நீர்மட்டம் திடீரென உயர்வடைந்த நிலையில் அப்பகுதியில் சிக்கியிருந்த முப்பத்தைந்து பேர் இராணுவத்தினரால் மீட்கப்பட்டுள்ளனர். கெமுனு கண்காணிப்பு படையின் நயன்பெயரின் முகாமில் நிறுவப்பட்டுள்ள அனர்த்த நிவாரண பிரிவினரால் நேற்று மாலை குறித்த முப்பத்தைந்து பேரும் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொலன்னாவ பகுதியிலிருந்து நன்பெயரில் பகுதிக்கு சுற்றுலா சென்ற எழுபத்தஞ்சு சுற்றுலா பயணிகள் இந்த சம்பவத்திற்கு முகம் கொடுத்ததாக இராணுவம் தெரிவித்துள்ளது. கரிகட்டுவ ஓயாவின் நீர்மட்டம் உயர்வதற்கு முன்னர் இராணுவத்தினர் விரைவான நடவடிக்கையை மேற்கொண்டதன் விளைவாக பொதுமக்களை பாதுகாப்பாக வெளியேற்ற முடிந்ததாக இராணுவம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அஸ்வெசும திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பங்களை சமர்ப்பித்ததற்கான அறிவித்தல் ஒன்று வெளியாகியுள்ளது. அஸ்வெசும திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பங்களை சமர்ப்பித்த குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எழுபத்தஞ்சு சதவீதம் நிறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை நலன்புரி நன்மைகள் வாரியம் தெரிவித்துள்ளது. இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நாடு முழுவதும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதிகாரிகளால் நடத்தப்படுகிறது. இந்நிலையில் அடுத்த வாரத்திற்குள் விண்ணப்பங்களை சமர்ப்பித்தவர்களின் வீடுகளுக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதிகாரிகள் செல்லவில்லை என்றால் அருகிலுள்ள பிரதேச செயலகத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அஸ்வெசும பயனாளிகளை சுயதொழில் முயற்சியாளர்களாக மாற்றுவது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று வவுனியாவில் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அஸ்வெசும இரண்டாம் கட்ட விண்ணப்பதாரர்களுக்கு வெளியான அறிவிப்பு. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை.
எரிபொருள் விநியோகம் தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு. வெள்ளத்தில் சிக்கியிருந்த முப்பத்தைந்து பேர் மீட்பு. ஜூன் மாதம் மின் கட்டணத்தில் ஏற்படவுள்ள மாற்றம் வெளியான அறிவிப்பு.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.